தென்காசி வட்டாரத்தில் பெய்த திடீர் கோடை மழையால் குற்றால அருவிகளில் தண்ணீர் விழ துவங்கியுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் தேவராஜ் வழங்க கேட்கலாம். தேவராஜ், இது தொடர்பான முழு விவரங்கள்.
தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் கடந்த பிப்ரவரி மார்ச் ரெண்டு மாதங்களும் கடுமையான வெப்பம் நிலவி வந்துள்ளது. கிட்ட இந்த ஏப்ரல் மாத துவக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நூற்றி நாலு டிகிரி வெயில் வந்து அடித்து மக்களை ரொம்பவும் வாட்டியிருந்தது. இந்த நிலையில நேற்று இரவு சுமார் எட்டு மணி அளவில் திடீரென கோடை மழை பெய்தது. அதன் பின்பு இன்று அதிகாலை மூணு மணிக்கு மழை பெய்தது. இந்த கோடை மழையால் குற்றால அருவிகளுக்கு திடீரென தண்ணீர் வரத்து விடத்தது. குற்றாலம் வந்திருந்த சுற்றுலா பயணிகள் எதிர்பாராமல் இந்த இந்த தண்ணீரை கண்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து ஆனந்தமாக நீராடி மகிழ்ந்தனர்.
தகவல்களுக்கு நன்றி தேவராஜன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.